Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து மிட் கேப் தான் பார்த்துட்ருக்குறோம். ஆல்கம் லேபரேட்டரிஸ் இவங்க வந்து strong performer under getting expensive அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வந்திருக்கிறாங்க. டியூரபிலிட்டி வந்து ஸ்ட்ராங்காக, டியூரபிலிட்டி ஸ்கோர் 80 இருக்குது. ஸோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் ஸ்ட்ராங்காக இருக்குது. மிட் வேல்யூஷனில் இருக்குது. மொமெண்டம் ஸ்கோர் வந்து மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக 5186 அப்படின்னு சொல்லிட்டு டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இது செல் ஜோனுக்குள்ளே என்டர் ஆயிருச்சு. Fundamental key metrics interest coverage ratio 22.7, current ratio 2.6இல் இருக்குது. ஸோ இப்போ இவங்க வந்து ஸ்ட்ராங்காக சால்வென்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ROCE 19.5, ROE 17.4. So RO ரிட்டர்னும் வந்து நல்லா அப்ரிஷியேட்டபிள் லெவலில் எடுக்கிறாங்க. கடனும் வந்து கட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இப்போ கடன் மினிமமாக இருக்கக்கூடிய கம்பெனி, ரிட்டர்ன் நல்லா எடுக்கக்கூடிய கம்பெனி, சால்வன்சி பொசிஷனை நல்லா ஸ்ட்ராங்காக மெயின்டைன் பண்ணக்கூடிய கம்பெனி. ஸோ இப்போ கம்பெனி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் 34.6, பிபியை பொறுத்த வரைக்கும் 5.8. பிபியை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் 5 கிராஸ் பண்ணியிருக்கு. இப்போ நமக்கு வந்து இது கொஞ்சம் யோசிக்கக்கூடியதாக இருக்கும். பிஇயை பொறுத்த வரைக்கும் 34.6, இது 25 கடந்து மேலே போயிருச்சு. அதே சமயத்தில் 1 இயர் ஃபார்வர்டு EPS estimation 176.7. ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க சர்ப்ரைஸ் வந்து 1.5 பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 1.5% பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அப்படின்னா 176, 177 கிட்டக்க வரலாம். ஸோ இப்போ 177 அப்படின்னு சொன்னாக்க என்ன ஆகுது, எவ்வளோ ரூபா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். 177 இன்ட்டு 25ன்னு போடுவோம். போட்டோம்னாக்க 4425. இதை மனசில் வச்சுக்குவோம். ஏன்னா நம்ம இதில் புக் வேல்யூலாம் நம்ம பார்க்கல. இப்போ இவங்களுடைய கன்சன்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து 21 அனாலிசிஸ்ட்டு, அதில் வந்து 7 பேர் செல் கொடுத்துருக்குறாங்க, 6 பேர் ஹோல்டு கொடுத்துருக்குறாங்க, 8 பேர் வந்து பை கொடுத்துருக்குறாங்க. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 695% நெகட்டிவாக போயிருக்கு. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து 15.8% பாசிட்டிவாக இருக்குது. இப்போ இவங்களோட பேலன்ஸ் ஷீட்டில் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 82.5 இயர் ஆன் இயர் வந்து நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரெவென்யூ வந்து 9.8 ரெவென்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ இவங்களுடைய புக் வேல்யூ பார்த்தோம்னா 896, புக் வேல்யூ 896 இருக்குது. அதே மாதிரி டிடிஎம் புக் வேல்யூ வந்து 3264ன்னு இருக்குது.
குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பார்க்கும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் அப்படிங்கிறது இந்த மார்ச், அதாவது மார்ச் 2024 வந்து மார்ச் 2023ஓட கம்பேர் பண்ணும்போது 313% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரெவின்யூ வந்து 1.8 வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சரி, அப்போ Q to Qல நம்ம பார்த்தோம்னாக்க ரெவின்யூ வந்து 400 கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து நல்லாவே நல்லா குறைஞ்சி 50% கிட்டக்க, ஆல்மோஸ்ட் 50% கிட்டக்க குறைஞ்சி போச்சு. இப்போ இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தோம்னா ஹோல்டிங்ஸ் அப்படியே இருக்குது. எஃப்ஐஎஸ் வந்து என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா எஃப்ஐஎஸ் வந்து ஒரு 0.7%, 0.6% ஏற்றி வச்சுருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்க வந்து 0.2% வந்து 0.1% குறைச்சி வச்சுருக்கிறாங்க. யார்? டிஐஎஸ். ஸோ இப்போ நம்ம இங்கே வந்து இந்த இபிஎஸ் டீட்டெயில்ஸை போட்டோம், நமக்கு இப்போ ஃபேர் ப்ரைஸ் 1740ன்னு வருது. அதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், 1.5ஆல் போட்டோம்னா லோ வந்து 2610. இப்போ இந்த ஃபேர் ப்ரைஸோட ரேஷியோ நம்ம கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோ பார்த்தோம்னா 2.96 வந்துருச்சு. இப்போ 2.5 கடந்து போயிருச்சு. 5168ல் இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அப்போ இங்கே நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த 4500 ரூபா, 4500ங்கிற மேக்ஸிமம் ப்ரைஸை கடந்து போயிட்டதுனால இங்கே தான் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இவன் இந்த இடத்துல இருக்கிறான். 5573 உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் 6200க்கு ஒரு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சப்போஸ் கீழே வந்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 4140 வரைக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. அதை உடச்சிட்டான்னாக்கா இங்கிட்டு ஓடியாந்துடும், இங்கிட்டு ஓடியாந்துடும். 4140 உடச்சிட்டான்னா இங்கிட்டு ஓடியாந்துடும். 3700, 3400 அப்படின்னு வரும். சரி, இப்போ இருக்கக்கூடிய இந்த ப்ரைஸோட சைக்கிள்லேயே நம்ம பார்த்தோம்னா வரக்கூடிய குவார்ட்டருக்கு வந்து பார்த்தோம்னா இபிஎஸோட எஸ்டிமேஷன் 37.57, இபிஎஸோட எஸ்டிமேஷன் 37.57. இதுக்கான ப்ரைஸ் ரேஞ்சு வந்து 4271 டு 3966, 3600, 3310 அப்படின்னு இருக்குது. இது கீழே இறங்க போதா இல்லை இது சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏற போகுதா அப்படிங்கிறத நம்ம தான் பொறுத்து இருந்து நம்ம பார்க்கணும். நம்ம வந்து எல்லா பக்கமும் மார்க் பண்ணி வச்சுக்குவோம். எந்த சைடு டைரக்ஷன்ஸ் எடுக்கிறானோ அந்த சைடு உஷாராக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம தூக்கி உள்ளே தூக்கி போட்டோம். 4150, 4030 உடச்சிச்சுன்னா கீழே இறங்க ஆரம்பிச்சிரும், கீழே இறங்க ஆரம்பிச்சிரும். இப்போ இவன் வந்து ஆல்ரெடி வந்து 5500 கிட்டக்க வந்துட்டான். ஆல்ரெடி 5578 வந்துட்டான். நமக்கு 73 தான் ஹை, அந்த 78 வந்துட்டான். இப்போ வந்துட்டு இந்த கரெக்ஷன்ஸில் இருக்கிறான். இப்போ அடுத்தது வந்து 5500 உடைச்சான்னாக்க நம்ம 6200 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லை கீழே ஸ்டெப்ஸ் அப் எடுக்கணும், கீழே வந்து டைரக்ஷன் திரும்புது அப்படின்னு சொன்னாக்க இங்கே 4350லேருந்து 4030 வரைக்கும் ஏதோ ஒரு ரேஞ்சில் இவன் செட்டிலாக சப்போர்ட் எடுக்கலாம். இல்லை அதை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க 411லேருந்து 4344 இந்த ரேஞ்சில் ஏதோ சப்போர்ட் எடுக்கலாம். இல்லைன்னா இங்கே வந்து தான் எடுப்பேன்னா இங்கே வந்து எடுக்கட்டும். இப்போ எடுத்தானா ஸ்கோப்பு வந்து திருப்பி மேலே ஏறும்போது இதுதான ஸ்டெப்ஸ், இந்த ஸ்டெப்ஸ் தான் ஒவ்வொரு இபிஎஸும் வரும்போது அதில் வந்து அந்த மைனராக ஆல்ட்ரு ஆகும். இப்போ மேலே ஏற நம்ம இந்த இதை டச் பண்ணிவிட்டு அப்புறமா கீழே வருவோம் அப்படின்னு சொன்னானாக்கா இதுதான். சப்போஸ் 6200 போகிறான்னு வச்சுக்குவோம். அப்போ அவனுடைய பிஇ என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸோட எஸ்டிமேஷன்ஸில் பார்த்தோம்னா 35 கிட்டக்க வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதே இது வந்து 4200 4400 வந்தான்னா இவனுடைய பிஇ எவ்வளோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? 177 போட்டோம்னாக்க 25 கிட்டக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ 4400லேருந்து 4400 25. ஸோ இப்போ கீழே வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த ரேஞ்சுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான். இல்லை நான் 15க்கு வந்துட்டு தான் நான் வந்து இதாவேன், மேலே எந்திரிப்பேன், அப்போ தான் நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு வந்தான்னா 177 இன்ட்டு 15ன்னு போட்டோம்னா 2655. நமக்கு வந்து என்ன வந்திருக்கு, 2610ங்கிறத இதை எடுத்திருக்கிறோம். இது ஃபேர் வேல்யூ எடுத்திருக்கிறோம், இது லோவாக எடுத்திருக்கிறோம். ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி வந்து 15ஓ 18ஓ இல்லை 20ஓ அந்த ரேஞ்சுனாக்க இந்த ரேஞ்சில் எங்கேயோ திரும்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய இபிஎஸ்ஸை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. இபிஎஸ்ஸு எஸ்டிமேஷனை ஃபில் பண்ணணும். எஸ்டிமேஷனை ஃபில் பண்ணுறது மாத்திரமே இல்லை, எஸ்டிமேஷனை பீட்டும் பண்ணணும். அப்படி வரும்போது நல்ல ரிசல்ட்டு மேலே எழுந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.